எல்லா வகையான நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு எது மாதிரி என்ன மாதிரியான மூலிகை இருக்கு, அதே மாதிரி நிறைய டிப்ரெஷன் இருக்காங்க, தூக்கம் இல்லாமல் இருக்காங்க, தூக்க மாத்திரை போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா கை கால் வலிக்குதுன்றாங்க, இல்லை பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தி இல்லைன்றாங்க, நல்லா படிப்பு வரலை அப்படின்றாங்க, மறந்து போகுதுன்றாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு தான் இந்த வல்லாரையை கொடுத்தாங்க. இந்த வல்லாரையில் அப்படி என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஆச்சரியமான தகவல் சொல்ல போறோம் அப்படின்னாரு. என்னென்ன சொல்ல போறோம்ன்ற ஐயா கிட்டே கேட்கலாம். இதோட நிறைய மூலிகைகள் சேர்ந்து நம்ம இதை சாப்பிடும்போது இன்னும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குது. நாங்க ஹைபிரிட் வல்லாரை, நாட்டு வல்லாரை ரெண்டு இருக்கு. நாட்டு வல்லாரை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையானது. ஒருவேளை அது கிடைக்காத சமயத்துல நீங்க ஹைபிரிட் வல்லாரையை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். இப்ப சார்கிட்டே கேட்போம். சார் சொல்லுங்க சார், இந்த வல்லாரையை என் கையில கொடுத்துருக்கீங்க, இதுல இருந்து என்ன மாதிரியான மக்களுக்கு தேவையான தகவல் சொல்ல போறீங்க சார்?
ம் அதாவது வந்து வல்லாரை சாப்பிட்டா ஞாபக சக்தி வரும் அப்படின்றது இப்போ நம்ம சின்ன குழந்தைங்களை கேட்டால் கூட வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஓகேவா?
தெரியும்.
ஆமாம், எல்லாருக்குமே தெரியும் வல்லாரையா. ஏன்னா அவங்க அவங்க தானே இது பண்ணுறது ஞான சுண்டி சூரணம்,
ஆமா, நரம்பு மாதிரியே வேற இருக்கு.
ஞான சுண்டி சூரணம் அப்படின்னு வந்து எல்லாத்துலேயுமே வந்து படத்தில் கூட வச்சு வந்து நம்மளை செஞ்சாங்களே,
ஆமா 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 செஞ்சாங்க.
அதோட முக்கியமான இன்கிரீடியன்ட்டே இந்த வல்லாரை தான்.
வல்லாறுதான். ஆ
வல்லாரை தான். அது உண்மையான்னு கேட்டால் உண்மை.
ம் ம்
ஓகேவா? அது உண்மை. ஏன் வல்லாரை வந்து ஞாபக ச சக்தியை வந்து இதை இம்ப்ரூவ் பண்ணுது? ஏன் அதான் வந்து பொதுவாக மூளை செல்கள் வந்து என்ன அப்படின்னாக்கா made up of nerve cells, நரம்பு அமைவுகளின் தொகுப்பு தான் மூளை இல்லையா? நரம்பு செல்களோட கலெக்டிவ் தான் வந்து பிரெயின். இதுதான் மொத்த உடம்பையும் கண்ட்ரோல் பண்ணுது. மூளை ஒரு தகவலை உருவாக்குது, அங்கே வந்து நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது, நம்மளை யோசிக்க வைக்குது, மனது லெவலில் காட்சிகளை வந்து உருவாக்குது, கற்பனைகளை வந்து அதாவது வந்து மூளையோட சக்திக்கு அபாரமே இல்லை. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை வரையும் போகிறான்னா அதுக்கு காரணம் மூளை இல்லையா?
ஆமா ஆமா.
ஸோ இந்த அளவு அந்த மூளையோட ஆற்றல் வந்து இருக்குது. அது அந்த நரம்பு அமைப்புகளின் தொகுப்பு இல்லையா? இந்த இந்த மூளை செல்களை பலப்படுத்த, அதாவது நர்வ் அண்ட் டானிக், அதாவது வந்து இந்த நரம்பை பலப்படுத்துறதுக்கூடிய சக்தி இந்த வல்லாரையில் இருக்கு.
ம்
ஓகேவா? ஸோ அப்போ ஞாபக சக்தி மட்டும்தான் இந்த வல்லாரையை கொடுக்க முடியுமா? இல்லை. அதாவது வந்து நம்ம உடம்புல நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த வல்லாரையை கொடுக்கலாம். ஏன்னா இது நரம்புரமாக்கி, நரம்பு செல்களை வன்மைப்படுத்தக்கூடியது.
ஓகே. ஆ
நரம்பு சில பேருக்கு வந்து நர்வ் செல்ஸ்லாம் நிறைய டேமேஜ் ஆகும், வீக் ஆகும். இப்போ சுகர் ட சுகர்லாம் லாங் டேர்மாக சுகர் இருக்கிறவங்களுக்கு நர்வ் டிசார்டர் வந்து நிறையா இருக்கும், நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும்.
ம்
அவங்களுக்குலாம் இந்த வல்லாரை சாப்பிட்டாங்கனாக்கா அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நமக்கு வந்து நிறைய கம்மியாகும்.
ம்
சரிங்களா? அதனால தான். ஸோ இந்த வல்லாரையை மட்டும் தனியாக சாப்பிட சாப்பிட்லாமா? இதை தனியாக வந்து கீரையாக செஞ்சும் சாப்பிடலாம். இல்லை அதாவது வந்து துணை மருந்துகளோட இது மாதிரி நிறைய கூ கூட்டு மருந்தாகவும் இதை வந்து எடுத்துக்க முடியும்.
சரிங்களா? துணை மருந்து, கூட்டு மருந்து, அதான் வந்து இது தனியாக வந்து நம்ம கீரையாக உணவாக எடுத்துக்கலாம். இதை நான் அப்படி நிறைய பேர் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். சரி, இப்போ நிறைய பேர் வந்து இந்த வல்லாரையை மறுபடியும் பழக்கத்தில் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம், கொண்டு வந்துட்டாங்க.
இப்போ இடையில தான் கொஞ்சம் வல்லாரை வந்து பழக்கத்தில் இல்லாமல் இருந்தது, இப்போ மறுபடியும் கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போது இது தனி உணவாகவும் நம்மளால் எடுத்துக்க முடியும். கூட்டு மருந்துகள் வந்து என்னென்ன மாதிரியான எடுத்துக்கலாம் அப்படின்னாக்க, இப்போது நாங்கள் வந்து மருந்தாக பயன்படுத்துறது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, சில டைமில் ஒரு சாதாரண நர்வ் பிரச்சனை, அதாவது வந்து சுகர், நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சுகர்னால நர்வ் டேமேஜ் ஆகிருக்கு, அவங்களுக்கு வந்து நர்வ் வீக் ஆகிருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்த வல்லாரையோட காஞ்ச பொடி நிழலில் காய வச்சு உலர்த்தி வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த உலர்த்திய பொடி. அதுக்கடுத்தது வந்து தொட்டால் சினுங்கி. தொட்டால் சினுங்கி சிறந்த நரம்புரமாக்கி.
ம் சார், அது சாப்பிட்டாக்க அது நரம்பு வீக்னஸ் ஆகிடும்னு சொல்கிறாங்க.
ஏன் அப்படின்னா, ஆ இல்லை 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 அதாவது வந்து
ஏன்னா அதை சட்னி வச்சு கொடுத்தாங்க நரம்பே.
இல்லை, அது அப்படி அது ஓவர் டோசேஜ் ஆச்சுன்னா அதிகமாக பூஸ்டப் ஆயிருது இல்லை, ஓவர் டோசேஜ் ஆகக்கூடாது.
ஓ அப்படியே. Okay okay
அதனால தான் அதை உணவுல அதில் வந்து மேக்ஸிமம் அந்த மருந்தாக வந்து பயன்படுத்தும்.
okay okay okay.
சரிங்களா? அது உணவாக நம்ம பயன்படுத்துறதில்ல.
ம்
இப்போ பாருங்க, தொட்டால் சினுங்கி ஏன் வந்து அதில் அதில் ஒரு உணர்வு கடத்தும் தன்மை இருக்குது. இப்போ நம்ம தொட்டோம் அப்படின்னாக்க அந்த தொடு உணர்வை ஏற்று அந்த இலை மட்டும் சுருங்கிறது இல்லை, அந்த செடி முழுசும் வந்து நமக்கு வந்து சுருங்கிறது.
ம் சுருங்கிடுது. ஆமாம்,
அப்போ நம்ம தொடுறத அந்த செடி வந்து புரிஞ்சுக்குது, உணருது.
உணருது. ம்
அப்போ அந்த உணரும் தன்மைக்கு காரணம் அந்த நர்வு செல்களோட அமைப்பு தானே.
ஓகே. ஆமாம்,
ஓகேவா? சார் அதை வந்து நம்ம வந்து நம்ம மெடிசனாக எடுத்துக்கும் போது நமக்கு அது வந்து முக்கியமான நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது. எதுவாக இருந்தாலும் அது அது வந்து அதிகமான இது இருக்கிறதுனால சில டைப்பில் வந்து அது ரொம்ப வேகப்படுத்திடும். அதனால அதை அளவாக தான் எடுத்துக்க சொல்லுவாங்க. எப்போதும் மருந்துன்றது வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு தானே.
கண்டிப்பாக சார்.
சரி, அதனால் அது அது ஒரு குறிப்பிட்ட லெவலில் நம்ம அது உணவாக நம்ம அதிகமாக பயன்படுத்துறது. ப்ளஸ் வந்து அதில் முள் அந்த மாதிரி நிறைய இது இருக்குது.
ம்
சரிங்களா? ஸோ இது நரம்புகளை வன்மைப்படுத்தும்.
ம்
சில கம்பெனி மருந்து அந்த பே பேல்சினியூரன்லாம் வந்து கொடுப்பாங்க கம்பெனி மருந்துகளில். அதில் முக்கியமான நம்ம நர மருந்தே வந்து தொட்டால் சினிங்கி தான்.
ம்
சரிங்களா? இது கொடுக்கலாம். இது நரம்புகளுக்கு வந்து வன்மைப்படுத்துறதுக்கு நல்லா வேலை செய்யும்.
Okay sir.
சில பேர் நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, மன அழுத்தம், மனசிதைவு, ஆன்டி டிப்ரெஷன் டேப்லெட் எடுத்துப்பாங்க, தூக்கம் நிறையா வராது, தூக்கமின்மை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, இந்த வல்லாரை, சங்குப்பூ, கசகசா, இது சடாமாஞ்சில், வாலுழுவை, இந்த மாதிரியான மருந்துகள், அமுக்கரா.
ஆமாம், மன அழுத்தம், மனசிதைவு நோய் அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குது. ம் ஆமாம், ஆமாங்க சார். பெஸ்ட்டு சார், நீங்கள் சொல்கிற எல்லாம் பெஸ்ட்டு மெடிசன்.
ஆமாம், இந்த அமுக்கரா இதை நம்ம சூரணமாகவும் எடுத்துக்கலாம்.
ம்
சரிங்களா? இல்லை மருந்தாகவும் போட்டு நம்ம வந்து ப மாத்திரைகளாகவும் கேப்சூலில் போட்டு நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம்.
ம்
ஸோ இதை நாம் ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம வந்து எடுக்கும்போது மன அழுத்தம் வந்து கம்மியாகும்.
ம் ஓகே.
ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், சின்ன பையன் கூட ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்றானுங்க.
ஆமாம்.
இருபது வயசுல என்னடா ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னு கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸு.
அவங்க கஷ்டம் அவங்க அவங்களுக்கு.
இரு இரு இருபது வயசுல ஒருத்தன் நான் ஸ்ட்ரெஸ் ஆகுறேன் மச்சான் அப்படின்றான். என்னடா ஸ்ட்ரெஸ் ஆகுற நீ இருபது வயசுல? அதுதான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கு.
சரி சரி சரி.
சரிங்களா? ஸோ மன அழுத்தம், ஆன்டி டிப்ரெஷன் டேப்லெட் எடுத்துக்கிறாங்க. அவ்வளோ அவ்வளோ வந்து க உறவுகளை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி மன அழுத்தத்தை இது வந்து குறைக்கக்கூடியது.
ம்
நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அமுக்ரா நர்வன் டானிக்கு, வல்லாரை நர்வன் டானிக்கு, சங்கு புஷ்பம் வந்து ஆன்டி டிப்ரெஷன், இது தூக்கத்தை உண்ட கொஞ்சம் இது பண்ணக்கூடியது, ப்ளஸ் வந்து அது மன அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. சரிங்களா? கசகசா கசகசா நமக்கு நல்லாவே தெரியும். அபின் வந்து வரதே வந்து இதோட பால்ல இருந்து தான்.
ஆமா ஆமா
இது கசகசா காயோட பால்ல இருந்து தான் அபின் வந்து இது பண்ணுது. மேக்சிமம் வந்து அலோபதி சைடில் இருக்கிற அந்த அபின்லேருந்து வர அல்கலாய்டு தான் வந்து ஆன்டி டிப்ரெஷன் டேப்லெட்லாம் வந்து நிறைய வந்து அனஸ்தட்டிக் இந்த மாதிரி உள்ளது நிறைய மருந்துகள் வந்து அதுலேருந்து தான் அல்கலாய்ட்ஸ் வந்து எடுக்கிறாங்க.
யூஸ் பண்றாங்க. ஒரு சில நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கும் தடை தடை செய்திருக்காங்க.
சரி மாதிரி ஆமாம். ஸோ இந்த இது கசகசா, இந்த கசக ஸோ இதை நாம் ரெகுலராக வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். கசகசா பால், சரிங்களா? கசகசா பால் எடுப்பு இல்லைங்களா? கசகசா பால் இதெல்லாம் நம்ம எடுக்கும்போது மன அழுத்தம் வந்து கம்மியாகும். மூ நமக்கு ஒரு ஒரு புத்துணர்வு கிடைக்கும். புத்துணர்வு.
இந்த கறிக்குழம்பு சாப்பிட்டாக்க ஒரு புத்துணர்வு கிடைக்கும் பாருங்க. ஏன்னா போடுற விஷயம் அப்படி கசகசா சேர்த்து போடுற வேண்டியதா, பட்டை லவங்க கசகசா அப்படியே சாப்பிட்ட உடனே ஒரு நிம்மதி, அப்படியே ஒரு சந்தோஷம், ஒரு தூக்கம்.
சரி சரி, அதுதான். இப்போ ஸோ இதை நம்ம கொடுக்கறதுனால தான் இது வந்து சாப்பிட்றதுக்கு பயப்பட வேண்டிய பொருளா. இப்போ அலோபதி ஆன்டி டிப்ரெஷன் டேப்லெட்டோ ஸ்லீப்பிங் டேப்லெட்டோ நம்ம எடுக்கிறதுக்கு வந்து நம்ம பயப்படுறோம்.
ஆமா,
ஆனால் இப்போ நான் சொன்னது எல்லாமே உணவு முறையில் பயன்படுத்தக்கூடியது.
இது பயமே தேவையில்லையே.
இது பயமே தேவையில்லை, சைடு எஃபெக்ட் இல்லாதது, எத்தனை நாள் வேணாலும் உணவாக எடுத்துக்கலாம்.
இல்ல ஆமா, உணவை எடுத்துக்கலாம்.
ஆனால் அது போட்ட உடனே போட்ட அலோபதி டேப்லெட் நீங்கள் ஸ்லீப்பிங் பில்ஸ் போட்ட உடனே தூக்கம் வந்துடும். ஆனால் இதில் தூக்கம் வராது. ஆனால் உங்களோட அந்த டிப்ரெஷனை கம்மி பண்ணி மனதை அமைதிப்படுத்தி கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கெல்லாம் ரொம்ப தூக்கு தூங்கி எழுந்து தூங்கி எழுந்தாங்கன்னா வந்து ஒரு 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 ஃப்ரெஷ்னஸே இருக்காது, ஒரு தூங்கி எழுந்த திருப்தியே இருக்காது இல்லையா? பாதி பேர் வந்து வெறும் ஒர்க் ஸ்டேஷனில் ஒர்க் டென்ஷனில் வந்து பாதி பேர் இந்த மாதிரி தானே திரியிறாங்க.
ஆமா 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 கண்டிப்பா.
தூங்குறாங்க, தூங்கி எழுந்து அடுத்த நாள் காலையில வந்து சோம்பே இதாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பொடியை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கம்மியாகும். தூங்கி எழும்போது பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்லுவாங்க, மூளையின் மந்தத்தன்மை, அது வந்து கம்மியாகும், பிரெயின் ஃபாக் ஒரு.
Okay okay,
so அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இந்த பொடியை நான் சொன்ன பொடியை எடுத்துக்கிட்டாங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக நல்லா அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். நிம்மதியாக இருக்கணுமா இதை சாப்பிட்டாங்கன்னா நல்ல நிம்மதி கிடைக்கும்.
Super sir. நேரிலே நிம்மதி தேடி ஓடிட்டு இருக்கீங்களா? நிம்மதி தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேண்டாம். ஐயா சொன்ன மாதிரி எவ்வளோ அருமையான இந்த மூலிகைகளை சொல்லியிருக்கா பாருங்க. டிப்ரெஷனாக இருக்கேங்க, ரொம்ப கோபமாக இருக்கேன், டென்ஷனாக இருக்கேன், தூக்கத்துக்கு மாத்திரை போட்டிருக்கேன், இல்லை மனசிதைவு நோய் இருக்குது, மனப்பதற்றம் இருக்குது, மனம் சார்ந்த பிரச்சனைகள் அவஸ்தைப்பட்டிருக்கேன், நிம்மதி இல்லை அப்படின்றீங்களா? இந்த மூலிகை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது அதுக்கான பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகி நீங்கள் நார்மல் லைஃப்பை கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ முடியும்.
அதே மாதிரி நம்ம ஒன்று தெளிவாக சொல்லிடணும். நம்ம அதாவது வந்து நம்ம ஒரு பொதுப்படையான வந்து கருத்தை தான் வந்து நம்ம வந்து சொல்கிறோம், சரிங்களா? அதுக்காக வந்து ரொம்ப தீவிரமான நாள்பட்ட நோயில் இருக்கிறவங்களாம் நான் வந்து மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் நான் இதை வந்து நான் எடுத்தேன் கேட்கல அப்படின்றது இருக்கக்கூடாது. அதாவது வந்து நாள்பட்ட உண்மையிலே தீவிரமான பிரச்சனை இருக்குன்னாக்கா கண்டிப்பாக மருத்துவர் ஆலோசனையோடு எடுங்க. ஏன்னா மனச்சிதைவு வந்து பெரிய பிரச்சனைகளை வந்து கொண்டு போய் விடும், சரிங்களா?
ஆமாம்.
அது அது செல்ஃப் மெடிக்கேஷனும் வந்து ரொம்ப தப்பு, சரிங்களா?
ம்
இது நார்மலாக இருக்கிறவங்க, ரொம்ப வேலைக்கு போகிறேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு உண்மையிலே பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா மருத்துவரோட ஆலோசனையோடு எடுக்கிறது தான் நல்லது, சரிங்களா?
ம் ம்
ஏன்னா மனசிதைவு அது எந்த வகையில் வேணாலும் எப்படி வேணாலும் ட்ரிகர் ஆகலாம், சரிங்களா? அது ரொம்ப அதை நம்ம ஒரு காஷனாகவே சொல்லிடுவோம், ஏன்னா அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? நம்ம யூடியூப்பில் இப்படி ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குது, இதை சாப்பிட்டா நம்ம பாரம்பரியமாக நம்ம இந்த உணவு பழக்கத்தை வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம், இது இந்த மருந்தாக பயன்படுத்திருக்கோம், இதுக்கு நன்மை இருக்குது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஆனால் பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு தனித்தனி பிரச்சனையாக இருக்கும். அது எல்லாருமே வந்து இது ஒன்றுத்துலேயே வந்து தீர்வோம் அப்படின்றதும் நாங்கள் சொல்கிறது இல்லை, சரியா? அதை தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு பா இப்படி ஒரு சயின்ஸ் இதில் இருக்குது அப்படின்றத மக்கள் முன்னாடி வைக்கணுன்றதான் எங்களோட நோக்கம்.
நேரிலே சார் வந்து தெளிவாகவே சொல்லிட்டாரு. மேலும் தகவல் வேணும்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர் ஐயா இருக்கார், வந்து கண்டிப்பாக நேரில் கவுன்சிலிங் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.